mahabharatத்தில் கானன வாசத்திற்கு பிறகு பாண்டவர்கள் நாட்டில் மறைந்து வாழ்கிற காலம். விராட தேசத்தில் ஐவரும் தங்கள் அடையாளங்களை மறைத்து கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். தர்மன் மன்னனுக்கு ஆலோசகராகவும், அர்ஜுனன் பெண் வேடத்திலும், பீமன் சமையல்காரனாகவும், நகுலனும் சகாதேவனும் குதிரை லாயத்திலும் வேலை பார்த்தார்கள். இந்த நேரத்தில் துரியோதனன் விராட தேசத்தை தாக்க வந்தான். பிரகந்தலை என்ற பெயரில் பெண்ணாக இருக்கும் அர்ஜுனன் இளவரசன் உத்தரனுடன் போருக்கு போனான். பெண் வேஷத்தை கலைத்து போராடின அர்ஜுனனை பார்த்து நடுங்கினான் உத்தரன். இந்த விஷயம் வெளியே சொல்ல கூடாது என்று சொன்னான் அர்ஜுனன். மன்னனுக்கு ஒற்றன் மூலம் செய்தி வந்தது. உத்தரன் போரில் வென்று விட்டான். தர்மனிடம் மன்னன் சொன்னான், பார்த்தாயா என் மகனை? தேராளி மிக சக்தி வாய்ந்தவள் என்றான் தர்மன். போராளியா தேராளியா தேரோட்டுபவனை பாராட்டுகிறாய். மன்னனுக்கு கோபம் வந்து தர்மனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அடிவாங்கின தர்மன் பதில் சொல்லவில்லை. பாஞ்சாலி இதைக் கண்டு அழுதாள். உத்தரன் யுத்தம் முடிந்து அரண்மனைக்கு வர தர்மனை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். தன் தந்தையிடம் மன்னிப்பு கேட்க சொன்னான். இவர்கள் யாரென்று உங்களுக்கு தெரியவில்லை. நம் நாட்டை காப்பாற்றி தந்தவர்கள் இந்த பாண்டவர்கள் என்றான் உத்தரன். பாண்டவர்களிடம் மன்னிப்பு கேட்டான் விராட மன்னன்.